Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு சுவையான சிக்கன் சுக்கா எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக இருக்குன்னா ஒரு 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேங்க. இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே ஒரு நல்ல பெரிய வெங்காயம் வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் போட்டு நல்லா பொன்னரமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வாவ், இப்போ சூப்பராக வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் தூள், அப்புறமா தனி மிளகாய் தூள் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஓரளவுக்கு சூப்பராக மிக்ஸாகவே வந்துருச்சுங்க. இது கூட நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து பரட்டி அந்த மசாலா கூட நல்லா மெர்ஜ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். அதுக்கு சீக்கிரமாக வந்து மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகு, பட்டை கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அதையும் அரைச்சி நம்ம சிக்கனோட சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா சேர்க்கறதுனால தான் இந்த சுக்கா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதில் சேர்க்குற மிளகு எல்லாமே வந்து செம்ம ஃப்ளேவராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த மசாலா அரைச்சி சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துருந்தேன் அந்த மசாலாவோட. இப்போ வந்து சிக்கன் சேர்த்ததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, சிக்கன் வந்து ஓரளவுக்கு சூப்பராக பாதி வெந்துருச்சு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் வேக விட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாவ், பார்த்தீங்களாங்க, நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கலை. அந்த சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாமே இறங்கி சுக்கா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் சுக்கா மாதிரி சூப்பராக இருக்குங்க. இதை வந்து தோசைக்கோ சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சொல்லப்போனால் அதில் சேர்த்துருக்க பெப்பர் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது வந்து சிக்கன் பெப்பர் சுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சோல 2 கீர்ன பச்சை மிளகாய் சேர்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா நான் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.